என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 15ஆம் நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு பிள்ளை வளர்ப்பு பகுதி 2. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 6வது வசனம். நீதிமொழிகள் 30வது அதிகாரம் 15ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் முடிய. பிள்ளை வளர்ப்பு. பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். நீதிமொழிகள் 22:6. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு குடும்பம் திருவனந்தபுரம் அருகேயுள்ள நத்தங்கோடு என்ற பகுதிக்கு இடம்பெயர்ந்து சென்றது. கல்வி வளம் செல்வ வளம் மிக்க அந்த குடும்பத் தலைவரின் பெயர் ராஜதங்கம். இவர் ஒரு கல்லூரி பேராசிரியர். மிடுக்கான நடை, கட்டுக்கோப்பான உடல், நேர்கொண்ட பார்வை. இவர் மிக மிக கண்டிப்பானவர். எனவே கல்லூரியில் இவரை போலீஸ் என்று கூறுவார்களாம். மனைவி ஜீன் பத்மா உளவியல் மருத்துவர். அரசு மருத்துவமனையில் மருத்துவ அதிகாரியாக பணியாற்றினார். மகள் கரோலினும் மருத்துவரே. மகன் ஜீன்சன் ராஜா ஆஸ்திரேலியாவில் படித்து வந்தான். ஒரு முறை விடுமுறைக்கு வந்த அவன் வீட்டிலிருந்து அப்பா, அம்மா, சகோதரி மற்றும் ஒரு உறவினர் லலிதா ஆகியோரை நல்லெண்ணத்துடன் கொன்று குவித்து எரித்திருக்கிறான். ஆம், நல்லெண்ணத்துடன் செய்யப்பட்ட கொலைகள். அவன் சாத்தானை வழிபடுபவன், கருப்பு உடை உடுப்பவன், சதா இன்டர்நெட்டும் போனுமாகவே இருப்பவன். அவனுடைய நம்பிக்கை என்னவெனில், ஒருவரது உடலில் உள்ள இரத்தத்தை சிந்தி அவரை பிசாசுக்கு பலியிட்டால் அவர் வேறொரு ஆவி உலகிற்கு போகலாம் என்பதாகும். அந்த எண்ணத்தில்தான் இன்டர்நெட் வாயிலாக ஒரு கோடாரியை வாங்கி கொலை செய்திருக்கிறான். இது கடந்த 5/4/2017 அன்று கேரளத்தில் நடந்த உண்மை நிகழ்வாகும். இந்த நிகழ்ச்சியை ஒரு பெந்தேகோஸ்தே போதகர் தன் பத்திரிகையில் எழுதியுள்ளார்.
இவர் கொலையுண்ட பேராசிரியர் ராஜதங்கத்தின் மாணவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பேராசிரியர் ஒரு ஒழுக்க சீலர், ஆனால் ஆன்மீகவாதி என்று சொல்ல முடியாது. ஏனெனில் டாக்டர் புஷ்பராஜுக்கு உன் இளவயது வாழ்க்கையை ஊழியம் என்று கூறி பாழாக்கி விடாதே என்று அறிவுரை கூறினாராம். நல்ல பங்கை தெரிந்து கொள்ளாத நல்ல மனிதர் போலும். ஆன்மீகம், ஆத்துமா, ரட்சிப்பு, நித்திய ஜீவன் போன்றவை அநேகருக்கு தேவைப்படாதவையாக தோன்றலாம். ஆனால் சாத்தான் வணக்கம் போன்ற அநேக கள்ள உபதேசங்களும் இன்டர்நெட், போன் போன்ற அறிவியல் கருவிகளும் கர்ஜிக்கிற சிங்கங்களாய் நம் பிள்ளைகளை விழுங்க காத்திருக்கின்றன. அவர்களை எப்படி காப்பாற்றுவது? பெற்றோரே, பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தோடும் வேத அறிவோடும் வளர்கிறார்களா என்பதில் கவனமாயிருங்கள். காலம் பொல்லாததாய் இருக்கிறதே. ஆடுகளாக வளர்க்கப்பட வேண்டிய உங்கள் பிள்ளைகளை பாசான் தேசத்து எருதுகளைப் போல் வளர்க்காதீருங்கள். ஆடுகளாக வளர்க்கப்பட வேண்டிய உங்கள் பிள்ளைகளை பாசான் தேசத்து எருதுகளைப் போல் வளர்க்காதிருங்கள். டாக்டர் புஷ்பராஜ். கள்ள சாத்தான் தந்திரமாய் பிள்ளைகளை விழுங்க பார்ப்பான். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்படி நாம் வளர்த்திடுவோம். கள்ள சாத்தான் தந்திரமாய் பிள்ளைகளை விழுங்க பார்ப்பான். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவர் சொல்படி நாம் வளர்த்திடுவோம். ஜபம். பிதாவே, நான் மட்டுமல்ல, என் குடும்பத்தாரும் உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ உதவி செய்யும். ஆமேன்.